சரி ஆள விடுமா வர வர நீ என் பேர திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்ற நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்ப்பா உன் புருஷன் பேர் என்ன போடி சொல்றேன் அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விடுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாயை போட்டு மண்ணுல வச்சு தேச்சு விடு. கமான் குயிக் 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 வா டான்சன் இடி போயா தம்பி நீங்க யாரு? ஏய் எடுத்து வங்கயா எடுத்து வங்கயா என்ன பீதி யாருக்கு தம்பி பீ இல்லை ஏய் போயா ஏய் எடுத்து வங்கயா நீங்கலாம் தூர தானே நான் யார் என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? ஆமானியா குயிக்கியா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்கல ஐயோ ஊரு இரும் சாஸ்தியா இந்த கடி கடிக்கது இங்க வரங்க என்னை அடிக்கடி கறி பண்ண கூடாது நான் படிச்சவன்

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையிறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யார் அறிவு கண்ணே நீங்க தொலைஞ்சிட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துருப்பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

எனக்கு வந்து தபாலா இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு நீ ஏன் வச்சுக்க மணியாடு வேணும்னா எனக்கு கேளு நான் தர்றேன் மணியாடுறா நான் வரட்டுமா வாங்க அன்புள்ள மான்விலியே ஆசையில் ஓ கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை கையில் எழுதுறத டைப் பண்ணிருப்ப என்னது டாபி ஜாமோ இவரு பிரிட்டிஷ் இளவரசர் இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும்

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது குடு கை கண்ணு மணி கொஞ்சம் வெளியில் வாசி வாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ

ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து பாதிய கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு குடல புடிங்க ஒரு 10 மூளை கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதே இதே என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த பார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்புள்ள புடுங்கிறதுக்கு தான் புடுங்கடா

இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன? நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுனேன். டேய் இவ்வளவு நாளே ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே. இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த? நீங்க பாக்க வந்த வந்தப்பன்ன நான் கேட்க வந்தேன். பார்க்கலாமா? கேட்கலாமா? பார்க்கலாமா? கேட்கலாமா? எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கவன். மச்சான் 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 ஓ! நீங்க தான் என் தங்கச்சிய புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? உங்க தங்கச்சிக்கு எங்க எங்க புண்ணு? மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வீசியே வீசி ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதரா கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கதையலி தான் பூச போறான் என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்கு பாசம் மலரா அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு மேகலையே மேகலை மணி மேகலை நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்கிறது இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல் இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி ஓ ஐயோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியாடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அட்டுன்னுடா அவுங்க கழுத்துல மாலைய போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ ஓம்பா ஓ அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீடாக்கிடாதம்மா வாய் காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க

அப்படி வந்துச்சு நாங்க வை அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது வறட்சி வச்சு வழிபடுத்து அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு அட பாவி அது வேற வந்தது சொத்து எல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி சேர்த்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்ப தாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன் உனக்கு தாலியை காப்பாத்துங்க மணிமேகலை மணிமேகலை அலா அத பால் கார் கண்ணு பட்டு தங்கச்சி காலில் செருப்பு கூட இல்லாம ஏழு மாச கிருப்பி ஏமா நடந்து வந்த ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ ஓ மாப்பிள பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும் இது நல்லா இல்லாம இத என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஐயா நல்லா பாருங்க அண்ணே அங்க பாருங்க தங்கச்சி மாப்பிள பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒன்னு புறக்க போகுது அது என்ன ரேஞ்சில புறக்கணும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது புறக்கிறதுக்கு முன்னாடி நம்மல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்க ஆளு கூட தெருக்கு போய் நாயா பேயா அலைஞ்ச தங்கச்சி மயில் அடிக்காதமா கருத்துருவ